கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அன்பு பற்றி பேசுவதற்கு எனக்கு கொடுத்த இந்த நல்ல தருணத்திற்கு நான் ஆண்டவரை நன்றி செலுத்துகிறேன். இந்த வேளையில கூட அன்புன்னு சொல்கிறத விட எங்கள் ஃபுல் ஃபேமிலி வந்து அன்பு ஜில் ஜில் ராணின்னு சொன்னாதான் தெரியும். அந்த அளவுக்கு எப்பொழுதும் ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, சிரிப்பு, அன்பு இருக்கிற இடத்துல இதெல்லாம் அப்பேற்பட்ட ஒரு சூழலை அவங்க ஏற்படுத்தி வைப்பாங்க. எப்பொழுதும் யாரையுமே சோகமாக கவலையாக விட மாட்டாங்க. அந்த இடத்துல அவங்க போய் அந்த சூழ்நிலையை மாற்றி வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள அந்த கிஃப்ட் ஆண்டவர் கொடுத்துருக்குறாங்க. எந்த நாளும் பார்த்தா பிறருக்கு என்ன நன்மை செய்யலாம், உதவி செய்யலான்னு தான் அவங்க மனசுல ஓடிக்கொண்டே இருக்கும். ஒரு நாள் கூட பிறருக்கு உதவி செய்யாம அந்த நாள் கடந்து போகாது. அது மாத்திரமல்ல, என் கணவருக்கு வேலை இல்லாம, எங்களுக்கு திருமணமாகி வேலை இல்லாம நாங்க இருந்தோம். அவங்க தான் பெரிய ஆஃபீஸருங்களை சந்திச்சு அந்த வேலை கிடைப்பதற்கு என்ன முயற்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி எடுத்து அந்த வேலை வாங்கி கொடுக்குற வரைக்கும் அவ்வளோ அலைச்சல், அவ்வளோ உழைப்பு உழைச்சாங்க. இதை நான் இந்த நாளில் கூட நினச்சி நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அது மாத்திரம் அல்ல, எங்கள் வீட்டு பக்கத்தில் அவங்க வந்த நாளில் ஒரு நாள் தான் சந்திச்சாங்க. இரண்டு தாய்மார்கள், முதியவர்கள். அவங்கள உடனே அழைச்சிட்டு போய் அவங்களுடைய தேவை என்னன்னா ரெண்டு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணணும், ஆள் இல்லை, யாரையும் தெரியாதுன்னு சொன்னது தான். ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் கூடவே இருந்து ஆப்ரேஷனும் முடிச்சு கொண்டு வந்து விட்டாங்க. இதெல்லாம் அவங்க கடைசியில் நடந்த ஒரு நன்மைகள் நான் சொல்லுவது. கடைசி வரைக்கும் அவங்க நன்மை செய்தாங்க. அந்த அந்த ரெண்டு தாய்மார்கள் திரும்பி வந்து நான் நன்றி சொல்லணும்னு ஃபோன் பண்ணி சொல்லுறது கூட அன்பு இல்லை. அந்த கடைசி நாட்களில் கூட அவங்க நன்மையை செய்தாங்க. அதே போல் பிள்ளைகள் வளர்ப்பில் அவங்கள மாதிரி நம்ம பார்க்கவே முடியாது. பிள்ளைகள் எல்லாவற்றிலும் சிறந்து, அதாவது வேத அறிவு, ஜெப ஜீவியம், பேச்சு போட்டியில், எல்லா பாட்டு பாடுறதுல, டான்ஸ்லேருந்து பட்டிமன்றம் அத்தனையிலையும் பிள்ளைகள் வந்து ரொம்ப திறனாக இருக்காங்கன்னா அன்பு தான் காரணம். அந்த அளவுக்கு அவங்கள ஊக்குவித்து வளர்த்துருக்காங்க. தனிமையில் தனியாக இருக்கும்பொழுது எப்படி போல்டாக இருக்கணும், தன் பரிசுத்தத்தை காத்து கொள்ளணும்னு சொல்லி நல்லா வளர்த்துருக்காங்க. இல்லைன்னா இந்த நாட்கள் வாலிப வயதில் அவங்க தனியாக இருந்து ஒரு சேலஞ்ச், எத்தனை சேலஞ்சை சந்திக்கிறாங்கன்னா உண்மையாகவே இது ஆண்டவருடைய கிருபை, அன்பு வந்து அன்புடைய ஜெபமும் அதனுடைய வளர்ப்பும் தான் நான் சொல்ல முடியும். இதற்காகவும் நன்றி செலுத்துகிற பிள்ளைகளை அடுத்து வந்து அவங்க நல்லா கனப்படுத்துறது யாருன்னா ஊழியக்காரங்க. தேவ பிள்ளைகளை வந்து எப்பொழுதும் கனப்படுத்துவாங்க. எங்கே இருந்தாலும் சர்ச்சுக்கு யாராவது வந்துட்டா போதும், அவங்கள போய் ஃபஸ்ட்டு கனப்படுத்துறதுல முந்தி கொள்வாங்க.
இது அவங்கள்ட்ட இருக்கிற நல்ல குணம். பிள்ளைகள் இவங்களை காட்டிலும் அடுத்தது அன்பு இருதயத்தில் இருக்கிறது ரூத்து தான். ரூத்து பிள்ளைங்களை செட்டில் பண்ணணும், பிள்ளைங்களை செட்டில் பண்ணணும்னு எப்பொழுதும் சொல்லுவாங்க. சியான் சாமை வந்து அவங்க இரண்டு கண்களை போல வைத்திருக்கிறாங்க. ஹெலன் பியூலாவை போல சியான் சாமை அப்படி வைத்திருந்தது. அவங்கள வந்து ஹெலன் பியூலா தான் செட்டில் பண்ணணும்னு எப்பொழுதும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி ஒவ்வொருவரையும் உறவுகள், ஊழியக்காரர்கள், பிறர் நம்ம பார்க்குற எல்லாருக்கும் நம்ம யாருன்னா பற்றி சொல்லிட்டோம்னா அவங்களுக்கு என்ன நல்லது செய்யலாம், அந்த எண்ணம் தான் அவங்களுக்குள்ளே போயிட்டு இருந்தது. இப்படி நன்மைகள் செய்த அநேகரை நல்ல வழியில் நடத்தின அன்புக்காக நான் நன்றி செலுத்துகிற ஆண்டவரை ஒரு உதவி செய்கிற தூதனா ஆண்டவர் பூமியில் வாழ வச்சாரு. அந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.